ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கின்னஸ் record பெற்ற பிரதீக் மொஹித்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இவர்
பிறக்கும்போதே சின்ன கைகளும் கால்களோடையும் தான் பிறந்தாராம். அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இவரால் நடக்கவே முடியாது, மற்றவங்க சப்போர்ட் இல்லாமல் இவரால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம். இவரால் சுத்தமாக கை கால்களை வந்து அசைக்கவே முடியாது. இதை பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க. அப்போ தான் இவர் அவங்களோட அங்கிள் எக்ஸசைஸ் பண்ணுறதை பார்த்து இவர் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆனாராம். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உன்னால் என்ன முடியும், நீ குள்ளமாக தானே இருக்க அப்படின்னு நிறைய பேர் இவர் வந்து டிமோட்டிவ். இதுவே இவர் வந்து ஒரு சேலஞ்சாக முடிவு பண்ணி மோட்டிவேட் அவரே பண்ணிக்கிட்டாராம். இவர் எப்போதுமே தேர்ட்டி மினிட்ஸ் மார்னிங் ரன் பண்ணுவாராம். அதுக்கப்புறமா டூ ஹவர்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாராம். அவரோட பாடியில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாராம். இதுக்கப்புறம் இவர் வந்து ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், நேஷ்னல் லெவலில் நிறைய காம்படிஷன்ஸில் வந்து பாடி பில்டருக்காக போட்டி போட்டிருக்காராம். கிட்டத்தட்ட இவர் ஃபார்ட்டி டூ காம்படிஷன்ஸில் கலந்துக்கிட்டு வின் பண்ணவும் செஞ்சுருக்காராம்.
இவர்.
பார்த்த மற்ற காம்படிட்டர்ஸ் இவரோட பாடி பில்டரை பார்த்து ரொம்பவே வந்து பொறாமப்பட்டாங்களாம். தி ஷார்ட்டஸ்ட் best பாடி பில்டர்னு கின்னஸ் record உம் பெற்றிருக்காராம். இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் குள்ளமாக இருக்கீங்களோ அவங்களுக்காக நான் ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என்ன தான் குள்ளமாக இருந்தாலும் உங்களோட ட்ரீம்ஸ் வந்து எப்போவுமே ஹையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகத்தில் பண்ண முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாருமே இந்த உலகத்தில் அச்சீவ் பண்ணலாம், அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போது இவரோட கனவுகள் நிஜமாக மாறிடுச்சு. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.